Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி நான்குல ஏழாவது கணக்கு பார்க்க போகிறோம். நன்கு கலைத்து அடுக்கிய ஐம்பத்தி ரெண்டு சீட்டுகளை கொண்ட கட்டிலிருந்து சமவாய்ப்பு முறையில் ஒரு சீட்டு எடுக்கப்படுகிறது. அது சிவப்பு ராசாவாக அல்லது கருப்பு ராணியாக இருப்பதற்கான நிகழ்தகவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நார்மலாக நமக்கு ஐம்பத்தி ரெண்டு சீட்டு தான் ஒரு கட்டில் இருக்கும். அதுலேருந்து எடுக்கப்படுற ஒரு சீட்டானது நமக்கு என்ன கேட்டுக்கிறாங்க அப்படின்னா சிவப்பு ராசாவாக இருப்பதற்காக அல்லது கருப்பு ராணியாக. ஸோ இதுல ரெண்டு நிகழ்ச்சி இருக்குது. சிவப்பு ராசாவாக இருப்பதற்கான நிகழ்ச்சியை ஏ ஆக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கருப்பு ராணியாக இருப்பதற்கான நிகழ்ச்சியின் நிகழ்தகவை பி ஆக எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு கணக்குல என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா பி ஆஃப் ஏ அல்லது பி. ஏ அல்லது பினாலே நம்ம என்ன கண்டுபிடிப்போம் அப்படின்னா P of A union B தான் கண்டுபிடிப்போம். இதை நம்ம முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். அல்லதுன்னு எந்த கணக்கில் கேட்டிருந்தாலும் இதில் ரெண்டு நிகழ்ச்சி இருக்குது. ஸோ ஏ அல்லது பினாலே நம்ம ஏ யூனியன் பி தான் கண்டுபிடிப்போம். நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தின்படி ஏ யூனியன் பி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தின்படி P of A union B equal to P of A plus P of B minus P of A வெட்டு பி. ஸோ இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி ஏ யூனியன் பி கண்டுபிடிக்க போகிறோம். நம்ம முதல்ல ஏங்கிற நிகழ்ச்சி என்ன, பிங்கிறது என்ன நிகழ்ச்சின்னு சொல்லி எடுத்து எழுதிக்கிறோம். சிவப்பு ராசாவாக இருப்பதற்கான நிகழ்ச்சி ஏ என்கன்னு சொல்லி எடுத்து எழுதிக்கிட்டோம். இப்போ இந்த நிகழ்ச்சியின் நிகழ்தகவு தான் நமக்கு பி ஆஃப் ஏ. ஸோ சிவப்பு ராஜாங்கிறது நமக்கு ஐம்பத்தி ரெண்டு சீட்டுகள் இருக்கக்கூடிய கட்டில் இந்த ரெண்டு வடிவமும் நமக்கு சிவப்பு வண்ணத்தில் இருக்கும், இந்த ரெண்டு வடிவமும் கருப்பு வண்ணத்தில் இருக்கும். ஸோ இந்த ரெண்டுலையும் ஒவ்வொரு ராஜா தான் இருக்கும். ஸோ மொத்தம் நமக்கு சிவப்பு ராஜா வந்து ரெண்டு ராஜா இருக்கும். ஸோ என் ஆஃப் ஏ, ஏங்கிற நிகழ்ச்சி வந்து சிவப்பு ராஜாவாக இருப்பதற்கான நிகழ்ச்சி. ஸோ இந்த நிகழ்ச்சியின் எண்ணிக்கை வந்து என்ன இருக்கும் அப்படின்னா ரெண்டு. ஸோ பி ஆஃப் ஏ சிவப்பு ராஜாவாக இருப்பதற்கான நிகழ்ச்சியின் நிகழ்தகவு P of A equal to N of A by N of S. நமக்கு என் ஆஃப் எஸ் என்ன அப்படிங்கிறது ஐம்பத்தி ரெண்டு சீட்டுகள் உள்ள கட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஐம்பத்தி ரெண்டுங்கிறது தான் N of S. So N of ஏயின் மதிப்பு ரெண்டு, என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பு ஐம்பத்தி ரெண்டு. ஸோ இதுதான் நமக்கு பி ஆஃப் ஏயின் மதிப்பு. அடுத்து பிங்கிற நிகழ்ச்சியாக நம்ம எதை எடுத்துக்கிறோம் அப்படின்னா கருப்பு ராணியாக இருப்பதற்கான நிகழ்ச்சி. ரெண்டாவது நிகழ்ச்சி நமக்கு கருப்பு ராணியாக இருப்பதற்கான நிகழ்ச்சி, அதை பி அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறோம். அதாவது இந்த ரெண்டு வடிவமும் நமக்கு கருப்பு வண்ணத்தில் இருக்கும், இந்த ரெண்டுலையும் ஒரு ஒரு ராணி தான் இருக்கும். ஸோ நமக்கு கருப்பு வண்ணத்தில் வந்து ரெண்டு ராணி இருக்கும். ஸோ என் ஆஃப் பிங்கிறது நமக்கு ரெண்டு தான் கிடைக்கும். ஸோ பி ஆஃப் பி கருப்பு ராணியாக இருப்பதற்கான நிகழ்ச்சியின் நிகழ்தகவு P of B equal to N of B by N of S. N of B ரெண்டு ராணி தான் இருக்கும். ஸோ நமக்கு ரெண்டுன்னு கிடைச்சிருக்குது, ரெண்டு பை ஐம்பத்தி ரெண்டு. ஸோ இதுதான் நமக்கு பி ஆஃப் பியின் மதிப்பு. அடுத்து நம்ம பி ஆஃப் ஏ வெட்டு பி, ஏ வெட்டு பிங்கிறது வந்து நமக்கு ரெண்டு நிகழ்ச்சிக்கும் பொதுவான உறுப்பு.
நமக்கு முதல் நிகழ்ச்சி வந்து சிவப்பு ராஜா, அதில் ரெண்டே ரெண்டு ராஜா மட்டும்தான் இருக்கும். ரெண்டாவது நிகழ்ச்சியில் ரெண்டே ரெண்டு கருப்பு ராணி தான் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு நிகழ்ச்சிக்கும் பொதுவான நிகழ்ச்சின்னு ஒன்று நமக்கு இருக்கவே இருக்காது. ஸோ என் ஆஃப் ஏ வெட்டு பி வந்து நமக்கு ஜீரோ அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ பி ஆஃப் ஏ வெட்டு பியின் மதிப்பும் நமக்கு ஜீரோ தான். ஸோ இப்போ நமக்கு மூன்று மதிப்புகளும் தெரியும். இந்த மூன்று மதிப்புகளையும் நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தில் பிரதியிடுறோம். பி ஆஃப் ஏயின் மதிப்பு ரெண்டு பை ஐம்பத்தி ரெண்டு, பி ஆஃப் பியின் மதிப்பு ரெண்டு பை ஐம்பத்தி ரெண்டு மைனஸ் ஜீரோ. ஸோ இப்போ இது ரெண்டுக்குமே நமக்கு வந்து பகுதி சமமாக இருக்குது. ஸோ ஐம்பத்தி ரெண்டை கீழே பொதுவாக எடுத்துக்கலாம், மேலே இருக்கிற உறுப்பு ரெண்டையும் கூட்டிக்கிறோம். ஸோ ரெண்டு ப்ளஸ் ரெண்டு. So P of A union B equal to இது ரெண்டையும் கூட்டும்போது நான்கு கிடைக்கும். நான்கு பை ஐம்பத்தி ரெண்டு. இதை வகுக்கும் போது ஒரு நான்கு நான்கு, ஒரு நான்கு நான்கு, மீதி ஒன்று பனிரெண்டு, மூன்று நான்கா பனிரெண்டு. ஸோ ஒன்று பை பதிமூன்று அப்படின்னு சொல்லி நமக்கு மதிப்பு கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் என்ன கேட்டிருந்தாங்க? பி ஆஃப் ஏ அல்லது பி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். நமக்கு கணக்கில் நன்கு கலைத்த ஐம்பத்தி ரெண்டு சீட்டுகள் கொண்ட கட்டிலிருந்து ஒரு சீட்டு எடுக்கிறாங்க. அது வந்து சிவப்பு ராஜாவாக அல்லது கருப்பு ராணியாக இருப்பதற்கான நிகழ்தகவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த முதல் நிகழ்ச்சியை ஏ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இரண்டாவது நிகழ்ச்சியை பின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிறது பி ஆஃப் ஏ அல்லது பி. ஏ அல்லது பினாலே நம்ம P of A union B கண்டுபிடிக்கணுன்றதை தெரிஞ்சுக்கணும். நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தின்படி P of A union B கண்டுபிடிக்கிறதுக்கான formula தெரியும். அதில் இருக்கிற உறுப்புகள் அனைத்தையும் கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சி மதிப்புகளை பிரதியிடும் போது ஒன்று பை பதிமூன்று அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்குது.